நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி தந்த ஏழாம் திருமுறையிலிருந்து திருவலிவலம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஊனகத்து உயிர்ப்பாய் உலகு எல்லாம் ஓங்கார திருவாகி நின்றானை வானம் கைத்தவர்க்கும் அளப்பரிய வள்ளலை அடியார்கள் தங்குள்ள தேனங்கை தமுதாகி உள்ளூரும் தேசனை திளைத்தற்கு இனியானை மானங்கைத்தலத்து வல்லானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. பல்லடியார் பணிக்கு பரிவானை பாடி ஆடும் பக்தர் கண்புடையானை செல்லடியே நெருங்கி திரம்பாது சேர்ந்தவர்க்கே சித்தி முத்தி செய்வானை நல்லடியார் மனத்தை பின்னில் வைப்பே நான் ஒரு குறை அறிந்து அருள் புரிவான் வல்லடியார் மனத்து இச்சை உளானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. ஆழிய நாய் அகன்றே உயர்ந்தானை ஆதி அந்தம் பணிவார்க்கு அணியானை கூழையராகி பொய்யே குடி ஓம்பி குழைந்து மெய் அடியார் குழு பெய்யும் வாழியர்க்கே வழுவா நெறி காட்டி மறுபிறப்பு என்னை மாசு அறுத்தானை மாழை உன்கண் உமையை மகிழ்ந்தானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. நாத்தான் தன் திறமே திறம்பாது நன்னி அண்ணி தமுதம் பொதிந்து ஊறும் ஆத்தானை அடியேன் தனக்கென்றும் அளவிறந்த பல்தேவர்கள் போற்றும் சோத்தானை சுடர் மூன்றிலும் ஒன்றி துருவி மால்பிரமன் அறியாத மாத்தானை மாத்தினக்கு வைத்தானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக்கு அரையானும் பாடிய நல் தமிழ் மாலை சொல்லியவே சொல்லே தூகப்பானை தொண்டனென் அறியாமை அறிந்து கல்கியல் மனத்தை கசிவித்து கழலடி காட்டியன் களைகளை அறுக்கும் வல்கியன் வானவர் வணங்க நின்றானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. பாடுமா பாடி பணியுமாறறியேன் பணுவுமா பனுவே பரவுமாறறியேன் தேடுமா தேடி திருத்துமாறறியேன் செல்லுமா செல்ல செலுத்துமாறறியேன் கூடுமாறு எங்கனமோ என்று கூற குறித்து காட்டி கொணர்ந்து என்னை ஆண்டு வாடி நீ வாழா வருந்தல் என்பானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. பந்திட்ட வல்வினை பற்றறப் பிறவி படுகடல் பரப்பு தவிர்ப்பானை சந்தித்த திரளால் பணி பூட்டி தவத்தை ஈட்டிய தன் அடியார்க்கு சிந்தித்ததற்கு எளிதாய் திருப்பாதம் சிவலோகம் திறந்தேற்ற வல்லானை வந்திப்பர் தம் மனத்தில் உள்ளானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. எவ்வவர் தேவர் இருடிகள் மன்னர் எண்ணிறந்தார்கள் மற்றெங்கும் நின்றேத்த அவ்வவர் வேண்டியதே அருள் செய்து அடைந்தவர்க்கை திடமாகி நின்றானை இவ்விவிவ கருணையும் கற்பகக் கடலை எம்பெருமான் அருளாய் என்ற பின்னை வௌவியன் ஆவிமனம் கலந்தானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. திரியும் முப்புறம் செற்றதும் குற்ற திரள் அரக்கனை செறுத்ததும் மற்றை பெரிய நஞ்சமுது உண்டதும் முற்றும் பின்னையாய் முன்னமே முளைத்தானை அரிய நான் மறை அந்தணர் போவாது அடிபணிந்து அறிதற்கு அரியானை வரையின் பாவை மணாளன் எம்மானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே.
ஏன்ற அந்தணன் தலையினை அறுத்து நிறைக்க மால் உதிரத்தினை ஏற்று தோன்று தோள் மீசை களேபரம் தன்னை சுமந்த மாவீரதத்த கங்காளன் சான்று காட்டுதற்கு அரியவன் எளியவன் தன்னை தன்னிலாம் மனத்தார்க்கு மான்று சென்றணையாதவன் தன்னை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. கலிவலம் கெட ஆரழல் ஓம்பும் கற்ற நான் மறைமுற்று அனல் ஓம்பும் வலிவலம் தன்னில் வந்து கண்டு அடியேன் மன்னும் நாவல் ஆரூரன்வன் தொண்டன் ஒலி கொள்கின் இசை செந்தமிழ் பத்தும் உள்ளத்தால் உகந்தேத்த வல்லார் போய் மெலிவில் வானுலகத்தவர் ஏத்த விரும்பி விண்ணுலகு எய்துவர்தாமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.